வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. சுக்ரன் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். சுக்ரன் வந்தால் தான் சுபிட்சம் கிடைக்கும். ஒருத்தர் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறார் அப்படின்னா அவருக்கு சுக்கிர தசை சுழட்டி அடிக்குது, இந்த மாதிரி பழமொழிலாம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ சாதாரண ஒரு மனுஷனையும் மிகப்பெரிய ஒரு சொகுசு வாழ்க்கைக்குள்ளே இழுத்துட்டு போகக்கூடிய சக்தி, அதை கொடுக்கக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு உண்டு. அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலும் சரி, அல்லது நீச்சமாகி மூணு எட்டாம் வீட்டில் மறைஞ்சிருந்தாலும் சரி, அவருக்குன்னு சில பவர் இருக்குது. இதை ரீசெண்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸாக நிறைய ஜாதகங்களில் பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு மேக் பண்ணுறேன். எனவே சுக்ரன் அப்படின்னா சுக்கிரன்ட்ட இருக்கக்கூடிய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அழகு, ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, பெண்களால் ஒரு மன நிம்மதி, அதாவது ஆணாக இருந்தால் மனைவி சார்ந்த ஒரு சந்தோஷம், பெண்ணாக இருந்தால் கணவர் சார்ந்த ஒரு சந்தோஷம், அதே போல் நல்ல உணவு, நல்ல உடை, ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டைல், நான் இப்படி தான் இருப்பேன், எப்பவுமே நீட்டாக தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம், லிக்விட் கேஷ், கையில் எப்போவுமே பணம் புழங்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை. இப்போ குரு அப்படின்னா அசையா சொத்துக்கள் இருக்கும், நகை, இடம் அந்த மாதிரி. ஆனால் சுக்கிரன்னா அசையக்கூடிய சொத்துக்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தது வயதுக்கேற்ற ஒரு இளமையான தோற்றம், நல்ல ஒரு தாம்பத்திய சுகம், புத்திர பாக்கியம், அதோடு அழகான யோகமான குழந்தைகளை கொடுப்பார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் சுக்கிரனோட காரகத்துவங்கள். ஆனால் சுக்கிரன் லக்ன கேந்திர கோணங்களில் இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது, யோகாதிபதிகளோட தொடர்பில் இருக்கும் பொழுது இது எல்லாமே நேர்மையான வழிகளில் கிடைக்கும். சப்போஸ் அவர் மூணாம் வீட்டில் இருந்து நீச்சமாக இருக்கார், எட்டாம் வீட்டில் இருந்து நீச்சமாக இருக்கார், மொத்தத்தில் அவர் அவர் கொஞ்சம் பலம் குறையக்கூடிய ஸ்தானங்களில் இருந்து தசாபுத்திகளை நடத்தும் பொழுது கண்டிப்பாக அவர் இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஆனால் அது ஏதோ ஒரு பிரச்சனைகளோடு இருக்கும், அல்லது மறைமுக வழிகளில் அவருக்கு அது கிடைச்சிருக்கும், வெளியே சொல்ல முடியாத வழிகளில் அது கிடைச்சிருக்கும். ஸோ இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. ஸோ இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஜாதகத்தை காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் நாலு ஒன்பதாம் அதிபதி, நாலாம் வீட்டுக்கு அஞ்சுலையும் ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னெண்டுலையும் மறைஞ்சு நீச்சம் பெற்று லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சு நீச்சம் பெற்றிருக்கார். ஸோ சுக்கிரனை பொறுத்த மட்டில், சுக்கிரனோடு குருவையும் பொறுத்த மட்டில் மூணு எட்டாம் இடங்கள் முழு மறைவாக நம்மளோட ஜோதிடம் சொல்லுது. மூணு எட்டாம் வீட்டில் சுக்கிரனோ குருவோ இருந்து அது ஆட்சி உச்சமாக இருந்தாலுமே கூட மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுத்துட முடியாது அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி இருக்குது. ஆனால் அனுபவபூர்வமான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுக்கு மட்டும் மூணு எட்டில் இருந்து நீச்சமாகவே இருந்தாலும் சரி, அவர் கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுத்துட்டு தான் போகிறாருங்க. அதில் எந்த மாற்றமே இல்லை. ஈவன் தோ அவருக்கு பிடிக்காத லக்னமாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஆகாத லக்னமாக இருந்தாலும் சரி, அவர் கொடுத்துட்டு தான் போகிறார். ஆனால் அந்த லெவல் குறையுது, அல்லது அந்த லெவலோட அமைப்புகள் மாறுது. சிம்பிளாக சொல்கிறேனே, நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஆட்சி உச்சம் இந்த மாதிரி கேந்திர கோணங்களில் இருக்கும் பொழுது, வலிமை பெற்றிருக்கும் பொழுது அது எல்லாமே நேர் வழிகளில் கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது. இந்த மாதிரி லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சு நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கிடைக்கிது, அதில் பிரச்சனைகள் இருக்குது, அல்லது அது மறைமுகமான வழிகளில் வெளியே சொல்ல முடியாத வழிகளில் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிது. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த அமைப்பில் உங்களுக்கு இருந்து தசாபுத்தி வரும் பொழுது நீங்கள் ஏதோ ஒரு மறைமுகமான விஷயத்த பண்ண போகிறீங்க அல்லது பண்ணுவீங்க அப்படிங்கிறது இதில் உர்ஜிதமாக தெரியுது. ஆனால் கண்டிப்பாக சுக்ரன் கொடுத்துட்டு தாங்க போவார். அவரோட லெவலுக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு சொகுசு வாழ்க்கையை, ஆடம்பர வாழ்க்கையை, சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சியை, தனக்கு தேவையான விஷயத்தை எப்படியோ ஒன்று எடுத்துக்க வைப்பார் சுக்ரன். இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறது குரு. தவறுகள் செய்யாமல் இருக்கிறது குரு, அல்லது தவறு செஞ்சாலும் அந்த தவறை வெளியே தெரியாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறது குரு. ஆனால் சுக்ரன் அப்படி கிடையாது. இப்படி தான் வாழணுங்கிறது கிடையாது, எப்படி வேணாலும் வாழலாம், ஆனால் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, தாட்டை வந்து சுக்ரன் இயல்பாகவே கொடுப்பார். அது சுக்கிரனோட இயல்பு. அது நான் யாரையும் தப்பு சொல்ல கிடையாது, அது சுக்கிரனோட இயல்பு. அந்த இயல்பு தசை புத்தி நடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகர்கிட்ட வெளிப்படும், வெளிப்படாமல் இருக்காது. இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு சுக்கிரன் நாலு பதினொன்றாம் அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதி ப்ளஸ் பதினோராம் அதிபதி, பாதகாதிபதி, எல்லா அதிபதியுமே சுக்கிரன்ட்ட இருக்குது. பதினோராம் வீட்டுக்கு அஞ்சில் வலுப்பெற்றிருக்கார், நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட சுக்கிரன் தசை நடைமுறையில் ஜாதகருக்கு வந்தது. இதே கான்செப்ட் தான், இதே அமைப்பு தான். அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் வந்து எல்லா விஷயத்தையுமே கொடுத்தார். வீடு, வண்டி, மனைவி, குழந்தைங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸுரியான லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே கொடுத்தார். ஆனால் அது எல்லாமே வெளியே சொல்ல முடியாத வழிகளில் இருந்தது. எனவே சுக்கிரனோட வலிமையை பொறுத்து, ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அவர் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நேர்வழியில் கொடுப்பாரா அல்லது வெளியே சொல்ல முடியாத வழிகளில் கொடுப்பாரா அப்படிங்கிறது இந்த இடத்துல நிதர்சனமான உண்மையாகுது. ஆனால் கண்டிப்பாக அவர் தர வேண்டிய விஷயங்களை கொடுத்துட்டு தான் போவார். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நிறைய இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஸோ அது அவங்களோட தப்பு கிடையாது. அந்த நேரத்தில் சுக்கிரனோட பொசிஷன் அந்த இடத்துல வரும்பொழுது அது யார் என்ன பண்ண முடியும்? எனவே புத்திகள் கூட ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் தசைன்னு வரும்பொழுது இருபது வருஷ தசை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் டைம் பீரியடு கொடுக்கப்பட்டிருக்கு, இருபது வருஷ தசை. ஏன்னா சனிக்கு கூட பத்தொம்போது வருஷம், புதனுக்கு பதினேழு வருஷம், இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. ஆனால் சுக்கிரனுக்கு மட்டும்தான் டுவெண்ட்டி இயர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிர தசை லைஃப்பில் இந்த பொசிஷன்லேருந்து நடக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் வீடியோ போட்டேன்.
இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன், ஒரு சஜஷனாக. இந்த மாதிரி இருந்து தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் நான் சொன்ன ரெண்டு விஷயத்தை தான் ஏதோ ஒன்று பண்ணுவார். ஒன்று கிடைக்கும், அதில் பிரச்சனை இருக்கும், அல்லது அதை மறைமுகமான வழிகளில் அடைவார். ஓகேங்களா? ஸோ இதன் மூலிமா மறைமுகமான வழியில் நீங்கள் அதை அட்டைன் பண்ணும் பொழுது, அடையும் பொழுது கண்டிப்பாக அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு கெட்ட பேரோ அல்லது ஒரு பேட் நேமும் க்ரியேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியை சுக்ரன் உருவாக்குவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் மூணு எட்டில் மறைஞ்ச சுக்கிரனோட இயல்பு. இதை நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணணும், வெளியே தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அது பாசிபிலிட்டி கிடையாது. மேபி உங்களுக்கு ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் வீடு அஞ்சாம் அதிபதியும் மிகப்பெரிய அளவில் வலிமை பெற்றிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயம் வெளியே தெரியாமையே போகும். அது ஏதாவது வலிமை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது வெளியே தெரிய தான் செய்யும். இது இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் சைடு. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். Stay tuned. Thank you. Bye.